Praise the Lord. இன்னைக்கு ஏசப்பா உங்களுக்காக சொல்கிற வார்த்தை என்னன்னா, இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன். ஆமீன். ஆண்டவர் உங்களை பார்த்து தான் சொல்கிறாரு, நான் உனக்கு புதிய காரியத்தை செய்வேன். அப்படி என்ன புதுசாக என் வாழ்க்கையில் அவர் செய்ய போகிறாருன்னு கேட்குறீங்களா? வனாந்தரத்தில் அவர் வழி உண்டாக்குவார், அவாந்திர வெளியில் ஆறுகளை உண்டாக்குவார். வனாந்திரனா உங்களுக்கு நல்லாவே தெரியும்ல, செழிப்பு இல்லாத இடம், என்ன பண்ணணும்னு தெரியாது, எங்கே போகிறதுன்னு தெரியாது, கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் ஒரு பாதையும் தெரியாது, மனுஷன் நடமாட்டமும் இருக்காது. அந்த மாதிரி ஒரு இடம்தான் வனாந்திரம். இப்போ உங்கள் வாழ்க்கையோட நிலைமை கூட இந்த வனாந்திரம் போல் இருக்கா அப்படின்னா இந்த வார்த்தை உங்களுக்கு தான். ஆண்டவர் சொல்கிறாரு, நான் வனாந்திரத்தில் வழி உண்டாக்குவேன். அப்படின்னா என்ன அர்த்தம்? வழி இல்லாத இடத்துல வழி உண்டாக்குவார். உங்களுக்காக ஒரு வழியை உண்டாக்கி கொடுக்குற தேவன். ஒரு வழியும் இல்லை, என் வேலைக்கு, என் படிப்புக்கு, என் பிஸ்னஸ்க்கு, என் குடும்ப காரியத்துக்கு எல்லாமே அடைக்கப்பட்டு இருக்கு, வனாந்தரத்தில் நிற்கிற மாதிரி இருக்குதுன்னு நினைக்கிறீங்களா? ஆண்டவர் உங்களுக்கு ஒரு வழியை உண்டாக்குவார், ஒரு புதிய வழியை நிச்சயமாக திறப்பார். அதுதான் புதிய காரியம். எது முடியாதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அந்த காரியத்தை தேவன் முடிய செய்வார். ஆமீன். இந்த மாதத்தில் புதிய புதிய காரியங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கும். வழி இல்லாத இடத்துல வழி திறக்கும். முடியாத காரியத்தை தேவன் முடித்து தருவார். அந்த அற்புதங்களை நிச்சயமாக நீங்கள் காண்பீங்க. விசுவாசிங்க, வார்த்தையை அறிக்கையிடுங்க, நிச்சயமாக அற்புதத்தை காண்பீங்க. ஆமீன். God bless you.